முஹர்ரம் மாதம் என்பது இதை ரசூலுல்லாஹ் அறிமுகப்படுத்தும் பொழுது ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம் என்றார்கள் இது அல்லாஹ்வுடைய மாதம் என்றார்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் புது வருடம் பிறக்கிறது இந்த ஹிஜ்ரி வருடத்தினுடைய முதல் மாதம் முஹர்ரம் எப்படி ஆங்கில வருடத்திலே ஜனவரி என்பது முதல் மாதமோ அப்படி அரபு மாதங்களிலே ஹிஜ்ரி வருடத்திலே முதல் மாதமாக மொஹர்ரம் இருக்கிறது இந்த மொஹர்ரம் மாதத்தை பற்றி ஒரு ஐந்து செய்திகளை இந்த காணொலியிலே நாம் பார்க்க போகிறோம் ஐந்தும் முக்கியத்துவம் வாய் வாய்ந்தது முகர்ரம் மாதத்திற்கு இவ்வளோ பெரிய சிறப்பு இருக்கிறதா என்பதை இந்த காணொலியின் முடிவிலே கட்டாயம் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள் எனவே இதை முழுமையாக கடைசி வரை பாருங்கள் வல்ல அல்லாஹ் இதன் மூலம் சிறந்த பலனை எனக்கும் உங்கள் யாவருக்கும் நசீபாக்கி தரட்டும் அன்புக்குரிய சகோதரர்களே முதல் விஷயம் முஹர்ரம் மாதம் என்பது இதை ரசூலுல்லா அறிமுகப்படுத்தும் பொழுது ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம் என்றார்கள் இது அல்லாஹுடைய மாதம் என்றார்கள் பன்னெண்டு மாதம் இருக்குது இல்லையா இன்னும் ஷுஹூர் இன்டல்லா ஹிஸ்னா அஷத ஷஹர் குரானினுடைய வசனம் அல்லாஹு விடத்திலே மாதங்கள் என்பது பனிரெண்டு அந்த பனிரெண்டு மாதங்கள் அல்லாஹிற்கு சொந்தமானது என்று சொல்லிவிட்டு அந்த பனிரெண்டில் ஒரு மாதமாக இருக்கக்கூடிய முதல் மாதமாக இருக்கக்கூடிய முஹர்ரமை பற்றி பெருமானா சல்லா அலிசன் சொல்லும் பொழுது முஹர்ரம் இது அல்லாஹுடைய மாதம் என்று நபிகள் பெருமானா சல்லா அலிசன் சொன்னாங்க அபூதர் உல் ஹிஃபாரி ரதி அல்லா வன்ஹூ கேட்டார்கள் நசாயி ஷரீஃபில் இந்த அதீஸ் வந்திருக்கிறது ஐயுல் லைலி ஹைருன் ஐயுல் அஷ்ஹூரி ஹைருன் யார் அசூலுல்லா இரவில் எந்த பகுதி மிக சிறப்பானது இரவு என்பது ஒரு நீளமானது அதில் எந்த பகுதி ரொம்ப சிறப்பானது அதே மாதிரி மாதங்கள் பனிரெண்டு இருக்கிறது இந்த மாதங்களில் சிறப்பிற்குரிய மாதம் எதுன்னு கேட்டாங்க ரெண்டு கிடைக்கிற சூழலாக பதில் சொன்னாங்க இரவில் எந்த பகுதி சிறப்பு என்றால் ஜவு அதனுடைய ஓரம் அதாவது இரவினுடைய இறுதி காலையினுடைய துவக்கம் ஃபஜருக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த ஓரத்துண்டு அந்த பகுதி ரொம்ப சிறப்பானது அதில் தான் தஹஜத் என்ற தொழுகையை அல்லாஹ் வைத்திருக்கிறான் அதே போன்று மாதங்களில் சிறப்பானது என்பதை சொல்லும் பொழுது பெருமானா சலாசின்னு சொன்னாங்க மாதங்களில் சிறந்தது ஷஹுருல்லாஹில்ரம் நீங்கள் எந்த மாதத்தை முஹர்ரம் என்று அழைக்கிறீர்களோ அந்த அல்லாஹூருடைய மாதம் தான் சிறப்பிற்குரியது அப்போ மொஹர்ரம் மாதம் சும்மா சொல்லலை அது அல்லாஹுடைய மாதம் அல்லாஹூருக்கு சொந்தமான மாதம் என்பதை சொல்கிறார்கள் இது முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் சிறப்பு ரெண்டாவது இஸ்லாமிய மாதங்களின் துவக்கம் முதல் மாதமாக இந்த மொஹர்ரம் தான் இருக்கிறது இல்லையா எனவே தான் நாலு மாதங்கள் கண்ணியத்திற்குரிய மாதம் அடுத்து நான் சொல்லுவேன் அந்த நாளில் முதன்மையானது மொஹர்ரம் அப்போ இஸ்லாமிய மாதத்தினுடைய துவக்கம் இந்த முஹர்ரத்திலிருந்து தான் துவங்குகிறது இது ரெண்டாவது சிறப்பு மூன்றாவது நாலு மாதங்களை அல்லாஹ் கண்ணியத்திற்குரிய மாதமாக வைத்திருக்கிறான் ஓ அர்பத்துன் ஷொரும் பன்னெண்டு மாதங்கள் இடத்தில் இருந்தாலும் அந்த பன்னெண்டிலே நான்கு மாதங்கள் சிறப்பானது சிறப்பிற்குரிய கண்ணியமான மாதங்கள் எது துல்காய்தா துல்ஹிஜா முஹர்ரம் இந்த மூணு ஒன்று போல வரும் துல்காய்தா துல்ஹிஜா முஹர்ரம் அடுத்து இடையில இருக்கக்கூடிய ஒரு மாதம் ரஜபுல் முதஃபர் ரஜப் மாதம் இந்த நாலு மாதமும் கண்ணியமான மாதம் ஏன் கண்ணியமான மாதம் இந்த மாதத்திலே அறிஞர்களிலே சிலர்கள் விரிவுரைகளிலே இப்படியும் எழுதியிருக்கிறார்கள் ஷைத்தான் இந்த மாதங்களிலே சொர்க்கத்திற்குள் அதாவது அவன் சொர்க்கத்திற்குள் நுழைய முடியாது என்பது ஒன்று நரகத்திற்கு தகுதியானவர்களை அவனால் தேர்வு செய்ய முடியாது என்ற கருத்தையும் எழுதியிருக்கிறார்கள் அதே போன்று இந்த மாதம் கண்ணியமான மாதம் என்பதனுடைய அடையாளம் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை இந்த மாதங்களிலே போர் செய்யக்கூடாது அரபுகள் போரிலேயே கலந்து வாழ்ந்தவர்கள் இல்லையா எதுக்கெடுத்தாலும் சண்டை எதுக்கெடுத்தாலும் போர் அப்படி அப்படி இருந்துச்சு இஸ்லாத்தினுடைய வருகைக்கு முன்பே சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் மாதக்கணக்கில் வருடக்கணக்கில் தலைமுறை தலைமுறையாக போரிட்டு கொண்டிருந்திருக்கிறார்கள் ஒன்றும் இல்லைங்க எங்கள் வீட்டு ஒட்டகம் வீட்டுக்காரன் ஒட்டகத்தினுடைய தொழுபத்தில் போய் மேஞ்சிருச்சு கொஞ்ச நேரம் எழுந்திருச்சு அங்கே இருக்கக்கூடிய தண்ணீரையோ அல்லது உணவையோ சாப்பிடுச்சுன்னா இதை காரணமாக வச்சுட்டு இந்த ரெண்டு குளமும் ரெண்டு கோத்திரமும் ஆண்டாண்டு காலமாக போரிட்டு சண்டையிட்டு கொண்டு இருந்திருக்கிறார்கள் அப்படி சண்டையிலேயே பிறந்து வளர்ந்தவர்கள் அவர்கள் அப்போ அந்த மாதிரியான வெறுப்பும் சண்டையும் இருந்தாலும் கூட அந்த நேரத்திலேயே இந்த மாதங்கள் வந்துருச்சுன்னா துல்ஹிஜா துல் காதா துல்ஹிஜா மொஹர்ரம் ரஜபு வந்துருச்சுன்னா சண்டையெல்லாம் அப்படி இப்படி ஸ்டாப் ஆக்கிடுவாங்க நிப்பாட்டிடுவாங்க ஏன்னா இது கண்ணியமான மாதம் அப்போ அந்த காலத்திலேருந்தே இது கண்ணியம் என்பது அல்லாஹுவினால் நிலைநிறுத்தப்பட்டது திருக்குறானும் அதை உண்மைப்படுத்துகிறது அப்போ மொஹர்ரம் மாதம் அந்த நாலு கண்ணியமான மாதங்களில் ஒன்று இது மூன்றாவது செய்தி மொஹர்ர மாதத்தை பற்றி நாலாவது முக்கியமான செய்தி என்னவென்றால் ரசூல் சொன்னார்கள் ரமதானுடைய மாதத்தில் வைக்கக்கூடிய நோன்புக்கு அடுத்து ஒரு சிறப்பான மாதம் இருக்கிறது சிறப்பான நோன்பினுடைய நாள் இருக்கிறது என்று சொன்னால் அது மொஹரம் மாதத்தில் வைக்கக்கூடிய நோன்புதான் ரமதான் மாசத்துல எவ்வளவு கண்ணியாது எவ்வளவு சிறப்பிற்குரிய நோன்பு அது அந்த நோன்புக்கு கூலியே கிடையாத என்ன இப்படி சொல்றீங்க கூலி கிடையாது ஆமா கூலியே கிடையாது அல்லாதான் அதற்கு கூலி எவ்வளவு சிறப்பு பள்ளிகள் எல்லாம் எவ்வளவு ஜோராக செயல்படுகிறது எவ்வளவு தூரம் இவ்வாதத்திலே மக்கள் ஆர்வத்தோடு உற்சாகத்தோடு நாம் அந்த அந்த நாட்களை அந்த மாதத்தை கடற்கிறோம் அந்த அளவுக்கு ஈக்குவலா அந்த ரமபானுக்கு அடுத்து சிறப்பான நோன்பு என்றால் அது முகர்ற மாதத்தில் வைக்கப்படக்கூடிய நோன்பு என்று பெருமானா சல்லல்ல அழிச்சல் முகர்ர மாதத்தை பற்றி நான்காவது சிறப்பை சொன்னார்கள் எனவே தான் சல்லா அழி அதிகப்படியாக ரம முஹர்ர மாதத்திலே அதிக நாட்கள் நோன்பு இருந்திருக்கிறார்கள் எந்த ஹதீசனுடைய குறிப்பை நம்மால் பார்க்க முடிகிறது இது நான்காவது முகர மாதத்தினுடைய சிறப்பு ஐந்தாவது முக்கியமான சிறப்பு இந்த மொஹர்ர மாதத்தில்தான் ஆஷூரா என்கின்ற ஒரு தினத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான் மொஹர மாதத்தினுடைய பத்தாவது நாள் அது ஆஷூரா பத்தாவது நாள் என்ற பெயரிலேயே அப்படியே இஸ்லாமிய வரலாற்றில் நிலைத்து போய்விட்டது பல்வேறு சிறப்புகள் இருக்கிறது நான் தனி காணொலி ஒன்று போடுகிறேன் ஆஷூரா சம்பந்தமாக இதிலே நான் முகர் மாதத்தினுடைய ஐந்து சிறப்புகளை அடுக்கியதுனாலே இதுல ஐந்தாவது சிறப்பாக இந்த மொஹர்ர மாதத்தில்தான் ஆஷூரா நாளை வைத்திருக்கிறான் சுருக்கமாக தெரிந்து கொள்வோம் ஆஷூரா நான்கில் ந நோன்பு இருந்தால் ரசுலுல்லாஹ் சொன்னார்கள் அஸ்தசிபு அலல்லா ஐயூ கஃப்வீரஸ் சன தல்லதி பபெலா அந்த ஒரு நாள் நோன்பு ஒரு வருடத்தினுடைய பாவத்தை அளிக்கும் ஒரு வருடத்தினுடைய பாவத்திற்கு பரிகாரமாக அந்த ஒரு நாள் நோன்பு அமையும் என்று பெருமானா சொல்லுதாருன்னு சொன்னாங்க ஏன் நோன்பு இருந்தாங்க அப்படின்னா மூசாலி இஸ்லாமுக்கு அல்லாஹ் பாதுகாப்பை தந்தான் ஃபிராவுனை அல்லாஹ் வீழ்த்தினான் மூசா அலி இஸ்லாம் அவர்களையும் ஏ பனு இஸ்லாமியர்களையும் எல்லாம் பாதுகாத்து கொண்டு வந்தான் நைல் நதியிலே அவர்களை மூழ்கடித்தான் இவர்களை அந்த கரையிலிருந்து இந்த கரைக்கு அப்படி பாதுகாத்து கொண்டு வந்து சேர்த்தான் இதற்காக வேண்டி யூதர்கள் நோன்பு இருந்தார்கள் நசூலுல்லா சொன்னாங்க பி உங்களை விட எங்களுக்கு தான் மூசா அலி இஸ்லாம் ரொம்ப நெருக்கமானவங்க எனவே நாங்களும் நோன்பு இருப்போம் என்று சொல்லி அந்த பத்தாவது நாள் மொஹர்ரம் பத்தாவது நாள் நோன்பு இருந்தார்கள் என்பது மட்டுமல்ல அடுத்த ஆண்டு வந்தால் நான் ஒன்பதாவது நாளும் பத்தாவது நாளும் சேர்த்திருப்பேன் காரணம் யூதர்களுக்கு மாறு செய்ய வேண்டும் அவங்களை செஞ்ச மாதிரி நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இல்லை ஒன்பதாவது நாளும் பத்தாவது நாளும் சேர்த்திருப்பேன் என்ற வழிமுறையும் காட்டினார்கள் அதே போன்றுதான் இந்த நோன்பினால் கிடைக்கக்கூடிய பலன் என்ன என்பதையும் சொன்னாங்க இந்த மகத்தான நாளை அல்லாஹ் இந்த மொஹர்ர மாதத்தினுடைய இந்த மொஹர்ர மாதத்தில் தான் வைத்திருக்கிறான் எனவே இந்த ஐந்து சிறப்பு பலன்களையும் இந்த மொஹர்ர மாதம் தாங்கியிருக்கிறது அந்த மாதம் தான் இதோ நம்மை நெருங்கி கொண்டிருக்கிறது சிறப்பான இந்த நாட்களிலே செய்யக்கூடாது என்று அல்லாஹ் சொல்லுகிறான் அன்புசகும் அன்புசகும் உங்களுக்கு நீங்களே இதில் நீங்கள் அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள் அதாவது என்ன அர்த்தம் இதுக்கு ரெண்டு விதமான அர்த்தம் எழுதுகிறார்கள் ஒன்று நீங்கள் வரம்பு மீறி இதிலே சண்டை சச்சரவுகள் செய்யாதீர்கள் ஒன்று ரெண்டாவது கருத்து நீங்கள் உங்களுக்கு நீங்களே பாவங்களை செய்து அநியாயங்கள் செய்து அல்லாவிற்கு மாற்றமான காரியங்களில் ஈடுபட்டு உங்களுடைய நஃ்சுக்கே உங்களுக்கே நீங்கள் விரோதமாக பாதகமாக ஆகிவிடாதீர்கள் பாவத்தை நிச்சயமாக தவிர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னா நீங்க கேட்கலாம் மற்ற மாசத்துலாம் பாவம் செய்யலாமா இந்த மாதத்துல மட்டும்தான் பாவம் செய்யக்கூடாதுன்னு எல்லா மாதத்துலையும் பாவம் செய்யக்கூடாது இந்த மாதம் குறிப்பாக எந்த பாவங்களிலும் இந்த குறிப்பிட்ட நான்கு மாதங்கள் துல்காதா துல்ஹி முஹர்ரம் ரஜபு செய்யக்கூடாது என்பதை அல்லாஹ் சொல்கிறான் அப்படிப்பட்ட மாதங்களில் ஒரு மாதம் தான் முஹர்ரம் எனவே இந்த சிறப்புகளை உள்வாங்கி இதை கண்ணியமாக எதிர்கொள்வோம் ஆசுரா நோன்பு வைப்போம் தாசு ஒன்பதாவது நாள் வைப்போம் அல்லாவின் பேருளை பெறுவோம் வசலாம் அஸ்ஸலாம்